Hi மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel Indhu Gobi vlogs. ஒரு சூப்பரான டேஸ்ட்டான chicken biriyani அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில், அது பொன்னி அரிசி, நம்ம வீட்டில் இருக்கிற பொன்னி அரிசி வச்சு கலர் டேஸ்ட் எல்லாம் அப்படியே கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு chicken biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். chicken biriyani எப்படி செய்கிறதுன்னு பார்த்தரலாமா? நான் அரை கிலோ chicken எடுத்துருக்கிறேன். அரை கிலோ chicken நான் நாலு லெக் பீஸாக போட்டு வாங்கிக்கிட்டேன். இன்கேஸ் லெக் பீஸ் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பெரிய பெரிய பீஸாக சிக்கன் பிரியாணிக்குன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் chicken லெக் பீஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இப்படி ரெண்டு மூணு கீரல் போட்டு போட்டு வச்சுட்டிங்கன்னா மேரினேட் பண்ணி வைக்கும்போது அது நல்லா மசாலாவில் ஊறிக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். மேரினேட் பண்ணாமையும் நம்ம யூஸ் பண்ணலாம். மேரினேட் பண்ணி வச்சிங்கன்னா டேஸ்ட் இன்னுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா வந்து மசாலா வந்து சிக்கனுக்குள்ளே போகிற மாதிரி நல்லா மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். இது ஒரு அரை மணி நேரம் வந்து நல்லா மூடி வச்சிடலாம். மறக்காமல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். சின்ன சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ஒரே சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லாம் ஒரே நேரத்தில் வெந்துடும். மூணு பச்சை மிளகா, ஒரே ஒரு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து நல்லா சின்ன ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ biriyani செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு குக்கரில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் ஆட் பண்ணாமே யூஸ் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். கடலெண்ணெய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நான் நெய் கடலெண்ணெய் ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். அது மசாலா பொருட்கள்லாம் எல்லா ஐட்டத்துலேயும் நான் ஒரு ஒரு பீஸாக எடுத்துருக்கிறேன். அதை ஒரு ஒரு பீஸ் மட்டும் போதும், அதுவே நமக்கு அதிகம் தான். இல்லைன்னா ரொம்ப அலறுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் வந்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஏன் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஒரே சைஸாக கட் பண்ண சொன்னேன்னா அப்போ தான் எல்லாம் ஈவனாக ஒரே நேரத்தில் வேகும், அதனால தான் சொன்னேன். நான் வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் வதங்குற அளவுக்கு நம்ம வதக்கி விடணும். அப்போ தான் வந்து பிரியாணிக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். ஸோ மறக்காமல் நல்லா அதுக்கு முன்னாடியே எந்த இதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. வெங்காயம் பாதி வேகும்போது வேணால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த கலரை வர வரைக்கும் வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தென் காஷ்மீரி சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அது நல்லா கலரும் கொடுக்கும், அதிகமாக காரமாகவும் இருக்காது. எங்கள் வீட்டில் பாப்பா இருக்கங்காட்டி நாங்கள் அதிகமாக காரம் போட மாட்டோம். ஒரு மீடியமான காரத்துக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு மசாலா போதும், இதுலேயே வந்து கலரும் வந்துடும், டேஸ்ட்டும் வந்துடும். ஒரு தென் தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம chicken மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறத உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். Chicken ஆட் பண்ணதுக்கு அப்புறமா அதை வந்து ரொம்ப போட்டு chicken உடையிற அளவுக்கு போட்டு கிளறி விட்டுற வேணாம். லைட்டாக வந்து சிக்கனை வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி போட்டு மசாலாக்குள்ளே லைட்டாக அது வந்து chicken உடையாத மாதிரி நம்ம வந்து பெரட்டி போடணும். இந்த மாதிரி வந்து லைட்டாக வந்து கிளறி விட்டோம்னாவே போதும், chicken உடையாமல் இருக்கும். தென் நம்ம இப்போ நம்ம ஆட் பண்ண மசாலாவெல்லாம் வந்து சிக்கனுக்குள்ளே இறங்கிக்கும். இப்போ வந்து வேணும்னா நீங்கள் லைட்டாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி தயிர் ஆட் பண்ணிட்டோம். இப்போ வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் புளிப்பு சுவைக்காக ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இப்போ மறுபடியும் எகைன் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. கல்லுப்பே மோஸ்ட்லி ஆட் பண்ணிக்கோங்க. பொடி உப்பை விட கல்லுப்பு போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். biriyani பொறுத்த வரைக்கும் பிரியாணிக்கு அதிக மசாலா நம்ம ஆட் பண்ண தேவையே இல்லை. மிளகாத்தூள் மட்டுமே போதும். பாய் வீட்டு சைடு நீங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் செய்வாங்க. இப்போ வேணும் அப்படின்னா நம்ம biriyani மசாலா மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் biriyani மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஒரு தட்டு வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. ஏன்னா சிக்கனே கொஞ்சம் தண்ணி விடும். அப்புறம் தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு எவ்வளோ தண்ணி வேணுமோ ஆட் பண்ணி ரைஸ் ஆட் பண்ணி நம்ம மூடி வச்சுக்கலாம். ரைஸ் வந்து நான் பொன்னி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். ரெண்டு டம்ளர் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி கணக்கு தான். நீங்கள் chicken இருக்குன்ட்டு அதிகமான தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. chicken வந்து நார்மலாக இந்த தண்ணியிலே வெந்துக்கும். பொன்னி அரிசி வந்து நான் அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கிட்டேன். ரைஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கும் போது வந்து ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பார்த்துட்டு தேவையான அளவு மறுபடியும் உப்பு போட்டுக்கோங்க. ரைஸ் ஆட் பண்ணதுக்கப்புறமா எகைன் நல்லா கொதி வரும்போது நம்ம குக்கரோட லிட் போட்டு விசில் போட்டு மூடி வச்சிடலாம். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் மூணு விசில் வரும்போது வந்து ஆஃப் பண்ணிட்டாவே போதும். chicken இருக்குன்னு நீங்கள் நிறையா விசில் விட வேண்டியதும் இல்லை. நான் எங்கள் ரைஸ் வந்து கொஞ்சம் பருக்கு பருக்கியாக வரும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்தி ஊற்றி நாலு விசிலாக விட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் எங்கள் ரைஸ் வந்து நல்லா பளபளன்னு வரும். என்னடா கொத்தமல்லி தழை புதினா தழை அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலையே அப்படின்னு பார்க்குறீங்களா? அது எல்லாம் போடாமையே டேஸ்ட் வந்து அப்படியே ஹோட்டலில் செய்கிற மாதிரி டேஸ்ட் வரும். சத்தியமாக சொல்கிறேன், நான் ஆல்ரெடி செஞ்சு பார்த்துருக்கேன். டேஸ்ட் அப்படியே ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வந்ததுனால தான் இப்போ இந்த recipe உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். விசில் வந்து நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா குக்கர் லிட்டு ஓப்பன் பண்ணிட்டு உடனே வந்து சர்வ் பண்ண வேணாம். நல்லா வந்து கிளறி விடுங்க. உள்ளே இருக்கிற chicken பீஸ் உடையாத மாதிரி கிளறி விடுங்க. அப்போ தான் வந்து கீழே இருக்கிற மசாலா எல்லாம் வந்து நம்ம ஃபுல்லாக ரைஸோடு கலந்து வரும். இப்போ சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கொஞ்சம் முட்டை, கொஞ்சம் chicken பீஸு, கொஞ்சம் தயிர் எல்லாம் ஆட் பண்ணி பிரியாணியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன், அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. Thank you.